therumunai arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் கோபாசே சேனலோட சீஃப் எடிட்டர் thozhar chesa இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம்.
விவசாயிகள் போராட்டம் டெல்லியை முற்றுகையிட்டு நடந்துட்டு இருக்குது. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு விவசாயியோட உயிர் வந்துட்டு பறிபோய் இருக்குது. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 நாட்களுக்கு வந்துட்டு அந்த விவசாய போராட்டங்களை வந்துட்டு ஒத்தி வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் தரப்பு அறிவிச்சிருக்குது. அங்க என்னதான் நடக்குது, உண்மையிலேயே அங்க விவசாயிகளுக்கு பாதுகாப்பான சூழல் இருக்கா அப்படின்னு ஒரு ஐயப்பாடு எழுப்புது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா தோழர். இப்ப இந்த டைம்ல பாத்தீங்கன்னா விவசாயிகள் போராட்டம் வந்து ரொம்ப தீவிரம் அடைஞ்சிருக்கு. நேத்து வந்து கண்ணீர் புகை குண்டுகள் வீசி பெரிய தாக்குதல்ல காவல்துறை, அதாவது மோடி அரசினுடைய காவல்துறை வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த போலீசினுடைய அடிதடியில வந்து ஒரு இளைஞர், 21 வயது இளைஞர், சுக்வீந்தர் சிங்னு நினைக்கிறேன் அவருடைய பேரு. அவர் வந்து அந்த ரப்பர் புல்லட் வந்து மண்டையில அடிபட்டு இறந்து போயிருக்கிறாரு. அவர் மட்டும் இல்ல, இந்த விவசாயிகளுடைய போராட்டம் இந்த ஒரு வார காலமாக நடந்துட்டு இருக்க காலகட்டத்துல கிட்டத்தட்ட 4 விவசாயிகள் இறந்திருப்பதாக தகவல் வந்திருக்கு. அதை காரணமா இந்த இளைஞர் இறந்ததை வச்சு 2 நாளைக்கு அந்த போராட்டத்தை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. பட் போராட்டத்தை கைவிடல அவங்க, போராட்டம் இன்னும் தீவிரமடையும் அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. இதை ஒட்டி லேட்டஸ்டா வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கிறது. ஒன்றிய அரசு கிட்ட இருந்து ட்விட்டர் நிறுவனத்துக்கு வந்து ஒரு இது அனுப்பியிருக்கிறாங்க. இந்த விவசாயிகள் போராட்டம் இந்த சம்பந்தமா இருக்கக்கூடிய ட்விட்டர் கணக்குகள், அவங்க போடக்கூடிய அந்த புகைப்படங்கள், இது எல்லாத்தையுமே வந்து அந்த அக்கௌண்ட் வந்து முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வலியுறுத்தி இருப்பதாகவும், அதுக்கு வந்து எலான் மஸ்க் வந்து சொல்லியிருக்கிறாரு, வேற வழி இல்லை எங்களுக்கு, அந்த சட்டங்கள் அப்படி இருக்கிறதுனால அந்த கணக்குகள் எல்லாம் நாங்க முடக்கி இருக்கோம், பட் இருந்தாலும் இது நாங்கள் உடன்பாடு இல்லை, அதனால இந்த விஷயத்த பொது வெளியில வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது தெள்ள தெளிவா தெரியுது எந்த அளவுக்கு மோடி அரசாங்கம் வந்து அச்சத்துல இருக்கிறாங்க அப்படின்றத. இதுல இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இதே 2012-13 காலகட்டத்துல ஊழலை ஒழிக்க போறேன், ஊழலுக்கு எதிரான இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா ஹசாரே தலைமையில ஜந்தர் மந்தர்ல ஒரு போராட்டத்தை அறிவிச்சாங்க. அதுவும் எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான். அப்ப இருந்த காங்கிரஸ் அரசு ஜனநாயக முறையில போராடுறதுக்கு மக்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாங்க. இன்னைக்கு விவசாயிகள் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு மோடிக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது முழுக்க முழுக்க அவங்களுடைய அரசினுடைய தோல்வியை வந்து எடுத்து காட்டும். அதனால அந்த அச்சத்துல இவங்க இந்த மாதிரியான ஒரு அடாவடி தடத்தை வந்து கட்டவிழ்த்திருக்கிறாங்க. இது இன்னும் வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுல பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். டெல்லி, பஞ்சாப், ஹரியானா அந்த இடத்துல ரொம்ப தீவிரமா இருந்த இப்போ அந்த போராட்டம் வந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், பீகார் வரைக்கும் விரிவடைய தொடங்கி இருக்குது. என்னதான் கோடி மீடியாக்களை வச்சு மோடி அவர்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து ஒடுக்க நினைச்சாலும் மக்கள் மத்தியில தன்னெழுச்சியாக பரவ ஆரம்பிச்சிருக்குது. இப்ப சோசியல் மீடியாவையும் கண்ட்ரோல் பண்றதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாங்க. நம்ம 2 பேரும் பேசின ஒரு இன்டர்வியூ இருக்கு தோழர். ஒரு 5 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனல் கோபாசையிலையும் போட்டிருந்தோம், தமிழ் ரிப்போர்ட்ஸ்லயும் பேசியிருந்தோம். அந்த 2 வீடியோவுமே இப்போ ரிமூவ் பண்ணிட்டாங்க. நேற்று தான் அந்த மெயில் எனக்கு வந்துச்சு. ஸோ அவங்க சொல்றது என்னன்னா மிஸ்இன்ஃபர்மேஷன் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல இருந்து ரிமூவ் பண்ணிருக்கிறாங்க.
எதனால தோழர்?
ரெண்டு சேனல்லையுமே ரெண்டு வீடியோவுமே மிஸ்இன்ஃபர்மேஷன் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வீடியோ ரிமூவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணிருக்கிறாங்க. இப்போ எந்த அளவுக்கு மீடியாவை கைக்குள்ள வச்சிருக்கிறாங்க, சோசியல் மீடியாவை சட்டத்தின் மூலமா கட்டுப்படுத்துறாங்க. இப்போ ஒரு விவசாயிகள் தங்களுடைய உரிமைக்காக வேண்டி போராடுறதுக்கு வந்தாங்கன்னா அவங்கள தடுக்கிறாங்கன்னா இப்ப இவங்க கிட்ட எவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது இல்லையா?
நாம வந்துட்டு என்ன ஃபேக்ட் நடந்தோ அதை பத்தி பேசியிருந்தோம். ஆனா வந்து பார்த்தா அந்த மிஸ்இன்ஃபர்மேஷன் லீடிங்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு வீடியோ ரிமூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு தினமலர்ல வந்துட்டு ஒரு செய்தியை வந்து போட்டிருக்கிறாங்க. விவசாயிகள் வந்துட்டு போராட்டத்தை வந்து போர் மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இரும்பு தடுப்புகள், முகக்கவசம், பீரங்கி போல வந்துட்டு டிராக்டர்களை வந்துட்டு வடிவமைச்சிருக்காங்க. அதிக சக்தி இருக்க புல்டோசர்லாம் எடுத்துட்டு போருக்கு போற மாதிரி இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு விவசாயிகளை வந்துட்டு குற்றம் சாட்டுற வகையில அந்த செய்தியை வந்துட்டு வெளியிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
தோழர், இப்போ அமைதியான முறையில நாங்க போராடுறதுக்காக டெல்லியை நோக்கி வரோம். எங்களுக்கு உரிமை வேணும். நீங்க தான் கடைசியா நடந்த போராட்டத்தினுடைய முடிவுல நாங்க இதெல்லாம் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தீங்க. வாக்குறுதி கொடுத்து 2 வருஷம் ஆச்சு, இன்னும் நிறைவேற்றவே இல்லை.
சொல்லுங்க.
விவசாயிகளுடைய போராட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்திய குடிமகனா இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தன்னுடைய உரிமைக்காக போராடுறதுக்கான அடிப்படை உரிமை அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. 2-3 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த அந்த போராட்டத்தை பாத்தீங்கன்னா இந்த ஒன்றிய பாஜக அரசு அந்த விவசாயிகளுக்கு வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க, உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் மோடி அவர்கள் தான் டிவியில தோன்றி சொல்றாரு. இன்னும் அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றலை அப்படிங்கிறப்ப அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டி நாங்க போராடுறோம்னு சொல்லிட்டு டெல்லியை நோக்கி பயணிக்கிறாங்க. அப்படி பயணிக்கிறப்ப அந்த போராட்டங்களுக்கு நாங்க அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது சர்வாதிகாரமா? யார் இங்க வந்து ஒரு போருக்கான தூண்டுதலை தூண்டுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல தோழர். நீங்க ஒரு விவசாயிகள் வந்து இந்த நாட்டினுடைய குடிமக்கள் தானுடைய உரிமைக்காக போராட வேண்டி டெல்லியை நோக்கி வர்றப்ப முள்கம்பிகளையும் முள்வேலிகளையும் போட்டு பள்ளத்தை தோண்டி நாட்டினுடைய எல்லை பகுதியில் இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறது இந்த ஒன்றிய பாஜக அரசு. அப்படி அவங்க பண்ணிட்டு இப்ப இந்த பழியை தூக்கி விவசாயிகள் மேல போடுறதுதான் வந்து இந்த பார்ப்பனிய பத்திரிகைகளுடைய வேலை.
இல்ல, அண்ணா ஹசாரே போராட்டத்தை பண்ணும் போதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் வைக்கப்படல. அவருக்கான நிதி எங்க இருந்து வருதுன்னா கேள்வியே இவங்க வந்துட்டு வைக்கல. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து விவசாயிகள் தங்களோட வாழ்வாதாரத்துக்காக போராடுறாங்க. தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து போராடும் போது பாத்தீங்கன்னாக்கா இந்த பார்ப்பன ஊடகங்கள் பாத்தீங்கன்னாக்கா அதை திரிக்கிற விதத்துல அவர்கள் மேல தவறான ஒரு போராட்டம் செய்யக்கூடியவர்கள் தவறான ஒரு பார்வை உண்டாக்குற விதத்துல போர் அப்படின்ற ஒரு வார்த்தையை இது பண்றது, இதையெல்லாம் எதை நோக்கி இவங்க கொண்டு போறாங்க, எந்த மாதிரியான மனநிலைக்கு மக்கள் கொண்டு போறாங்க நீங்க நினைக்கிறீங்க அந்த விவசாயிகளை பத்தி?
அது சிம்பிள், ஊடகத்தை பயன்படுத்தி ஒரு ப்ராபகண்டா பண்றாங்க, அவ்வளவுதான். விவசாயிகள் வந்து இப்ப ஏற்கனவே சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு 3-6 இளைஞர்கள் வந்து புதிய நாடாளுமன்றத்துக்குள்ள ஒரு தாக்குதல்ல ஈடுபட்டாங்க இல்லையா? அந்த இளைஞர்கள் அந்த செய்தி இப்ப என்ன ஆச்சு?
யாராவது பேசுறாங்களா? ஊடகங்கள் ஏதாவது பேசுறாங்களா? ஒருவேளை காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா bjp சும்மா விட்டுருக்குமா? அந்த இளைஞர்களுடைய கோரிக்கைகள் என்ன? அந்த இளைஞர்களுடைய பிரதான கோரிக்கைகளே பாத்தீங்கன்னா, எங்களுக்கு நாங்க படிச்சிருக்கிறோம், பட்டதாரிகளா இருக்கிறோம், எங்களுக்கு வேலை கிடைக்கல, மணிப்பூர்ல இப்படி ஒரு சம்பவம் கிடக்குது, மணிப்பூர் மக்களுக்கு நீதி கிடைக்கல. அதை எல்லாத்தையும் தாண்டி அவங்க ஹைலைட் பண்ணக்கூடிய மிக பெரிய விஷயம் வந்து விவசாயிகளுடைய வாழ்க்கை என்னாச்சு, அவர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் பல விவசாயிகள் வந்து செத்துக்கிட்டு இருக்கான், தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நீங்க ஏன் அந்த விவசாயிகளுக்கு வந்து நீதி கிடைக்கல, விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்குவேன்னு சொல்லிட்டு தானே ஆட்சிக்கு வந்தீங்க, அதை ஏன் இது பண்ணலன்னு சொல்லிட்டு தான் அந்த விஷயத்த இந்த அரசுக்கு, இந்த அரசு அமைச்சர்களுக்கு உணர்த்தணும், ஆட்சியாளர்களுக்கு உணர்த்தணும்னு தான் அந்த இளைஞர்கள் வந்து அப்பேற்பட்ட விபரீத முடிவை எடுத்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்துச்சு பாத்தீங்கன்னா, டெல்லி காவல்துறை வந்து இந்த சம்பவத்தை தூண்டுறதுக்கு பின்னணியில எதிர்கட்சி தான் எங்களை தூண்டுனாங்கன்னு ஒத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக் ஷாக் வச்சாங்கன்னு சொல்லிட்டு செய்தி வந்துச்சு அந்த இளைஞர்களுக்கு. அந்த இளைஞர்கள் தன்னெழுச்சியா பண்ணிருக்கிறானுங்க. ஆனா இதை தூண்டுனது எதிர்கட்சி தான், காங்கிரஸ் கட்சியில உள்ளவங்க தான் எங்களை பண்ண சொன்னாங்கன்னு நீங்க ஒத்துக்கணும், அப்படி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதுக்கு எங்களை வற்புறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்ல சாட்சி கொடுத்தாங்க. இதுதான் இங்கேயும் நடக்கும். இப்போ வந்து என்னன்னா, பத்திரிகைகள் இப்போ ஒட்டுமொத்தமா பத்திரிகைகள் அனைத்தும் மோடி அரசனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, அவங்க சொல்ற மாதிரி இவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப இதை அப்படியே திருப்புறாங்க. விவசாயிகள் வந்து அவங்களுடைய சுய லாபத்துக்காக போராடுறாங்க, அதிக ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டிமாண்ட் வைக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு பின்னாடி காங்கிரஸ் கட்சி இருக்கு அப்படின்ற லெவலுக்கு இவங்க டைவர்ட் பண்றாங்க. இவங்க தான் ஒரு பக்கம் சொல்றாங்க காங்கிரஸுக்கு அவ்வளவுதான், காங்கிரஸ் சீன்லேயே கிடையாது, அவங்க வந்து பார்வையாளர்கள் மடத்துலதான் இதுக்கப்புறம் உட்காரணும், காங்கிரஸ் கட்சி நினைச்சா பரிதாபமா இருக்குன்னு சொல்ற இவங்க இந்த பக்கம் பார்த்தா இப்படி சொல்றாங்க. அதுதான் இந்த அட்டென்ஷனை வந்து டைவர்ட் பண்ணி விட்டுட்டு இவங்க வந்து பழிய தூக்கி வேற ஆள் மேல போடணும் இல்லையா, அதை வச்சு ஏதாவது காரியம் சாதிக்கலாமா அப்படின்ற பாக்குறாங்க. ஆனா அது மக்கள் மத்தியில எடுபடுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா எடுபடாது. ஏன்னா விவசாயிகள் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க 15% மேல இருக்காங்க. அந்த விவசாயிகளுடைய, அதுவும் குறிப்பா பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தெல்லாம் பாத்தீங்கன்னா விவசாயிகள் அந்த குறிப்பிட்ட அந்த சாதி அடிப்படையில இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய சங்கங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. நிச்சயமாக இது வட மாநிலங்கள்ல பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை தான் ஏற்படுத்தும். தேர்தலில் மிகப்பெரிய அடி வாங்குவாங்க அப்படிங்கிறதையும் தெளிவாகவே சொல்லலாம். எப்படி பஞ்சாபுக்குள்ளேயே பிரதமர் மோடியால போக முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு இல்லையா, அதே மாதிரி நிலைமை வந்து பஞ்சாப் மட்டும் இல்ல, பஞ்சாப், ஹரியானா, இன்னும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற ஏரியால இன்னும் வெகுவாக அவங்களுடைய தேர்தலில் வந்து வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
தோழர், இவ்வளவு நேரம் உங்களோட கருத்தை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி தோழர்.